Ottapidaram M L A Shanmugaiah குறித்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பி வரும் அக்கிரி பரமசிவம் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று தமிழர் விடுதலை களம் அமைப்பின் சார்பில் வழக்கறிஞர் ராஜ்குமார் மற்றும் நிர்வாகிகள் உடன் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சண்முகையா அவருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில கடந்த ஒரு வாரமாக முகநூல் தளங்களிலும் வாட்ஸ்அப் தளங்களிலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை தொடர்ச்சியாக பரப்பி வருகிறார்கள். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா அவர்கள் ஓட்டப்பிடாரம் தொகுதிக்குட்பட்ட அனைத்து மக்களுக்கும் சாதி பேத இல்லாமல் அனைவருக்கும் நல்ல உதவிகளை செய்து வருகிறார்கள். அரசினுடைய நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார்கள். எங்கள் சமூகத்தினுடைய ஒரு சீனியர், அதாவது மூத்த சட்டமன்ற உறுப்பினராக ஒரு அமைச்சராகவோ உயர் பொறுப்புகளிலோ வருவதற்கு ஒரு வாய்ப்புள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினரை வேண்டுமென்றே ஒரு அதிகாரத்திற்கு வரக்கூடாது என்ற நோக்கத்தோடு அதிகார சக்திகள் பின்புதல் பின்புலத்திலிருந்து சில பேர் இதை போல வதந்திகளை பரப்பி வர வருகிறார்கள். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக தேசிய கட்சியான பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பதிவிலே இந்த செய்தியை, அதாவது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சிலை கடத்தல் கும்பலோடு தொடர்பில் இருக்கிறார் என்று எந்தவித ஆதாரமும் இல்லாமல் ஒரு கட்சியினுடைய மூத்த தலைவர், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரை எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் இவ்வாறு அவதூறுகளை பரப்புவது என்பது தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களில் உண்மையை நாங்கள் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் கடந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக பெரும்பான்மையான வாக்கு செலுத்திய வாக்கு செலுத்தி அவர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவரை எந்தவித ஆய்வுக்கும் உட்படுத்தாமல் அவர் இது போல ட்விட்டர் தளத்திலே செய்தியை பரவிட்டு பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தி என்பது ஆதாரமற்ற செய்தி. தற்பொழுது இப்பொழுது இந்த சிலை கடத்தல் அந்த கும்பலோடு தொடர்பு படுத்தி அக்னி பரமசிவன் என்பவர் தன்னுடைய முழு தளத்திலே அந்த செய்தியை வந்து அவர் வந்து பதிவிட்டிருக்கிறார். இப்போ குறிப்பா ஒரு வழக்குல வந்து குற்ற முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணும்போது அந்த குற்றவாளியிடம் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் பெறப்பட்டு முழுமையான செய்திகளை அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் அவர்கள் தெரிவித்திருப்பார்கள். ஆனால் எந்த ஒரு குற்றவாளியும் இவர்களுடைய பெயரை கூறாத பட்சத்தில் அவருடைய பெயருக்கு வேண்டுமென்றே களங்கம் விளைவிக்கும் வகையில் இந்த செய்தியை தொடர்ந்து பரப்பிட்டு வருகிறார்கள். கடந்த ஒரு வார காலமாக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அந்த கிராமத்தை பகுதியைச் சேர்ந்த மக்கள் பல்வேறு அமைப்புகள் தொடர்ச்சியாக அந்த அவதூறு பரப்பவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்திருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை இதுவரை புகார் அந்த புகார் மனுவுக்கு முதல் தலைவர் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமல் தாமதப்படுத்தி வருகிறது. இதை வன்மையாக தமிழர் விடுதலை களம் சார்பாகவும் தேவேந்திர வேளாளர் சமூக மக்கள் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக காவல்துறை அந்த வதந்தியை பரப்புகிற நபர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டால் மிக விரைவிலே மிகப்பெரிய போராட்டங்களை போராட்டத்தை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை ஒன்று திரட்டி நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர் ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர் சொல்றீங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் மேலே ஒரு ஒருத்தர் வந்து வீணான வீண் பழிகளை போடுறாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையில புகார் கொடுக்கும் பதினஞ்சு நாளைக்கு மேல இன்னும் எஃப்ஐஆர் எதுவும் போடலங்கிறீங்க. இதுக்கு ஏதாவது மேலிடத்துல இருந்து அவங்களுக்கு ஆஹ் எதிராளிகள் யாரும் இருக்காங்களா? இவங்களுக்கு சப்போர்ட்டா யாரும் இருக்காங்களா? என்ன யார் யார் சந்தேகிக்கிறீங்களா?
அதாவது பொதுவாக வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் சண்முகையா இருக்கிறார். தற்பொழுது அந்த அவருடைய அவர் சார்ந்திருக்க கட்சியில வந்து அவர் ஒரு மாவட்ட செயலாளராகவோ அவருக்கு ஒரு அமைச்சராக அமைச்சராகவோ வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல மக்களும் நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திராவிட கட்சிகள்ல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு ஒரு பெரு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே நாங்கள் வந்து அதை முன்னிறுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிற தருவாயில அவருக்கு இது போன்ற பதவிகள் கொடுத்து விடக்கூடாது அல்லது அவரை முன்னிலைப்படுத்தக்கூடாது என்ற ஒரு நோக்கத்திற்காக இதை போன்ற வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். இதற்கு பின்ன இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை காவல்துறை கண்டறிந்து அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.